ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning. இப்போ ஓனர் வந்து நைட்டு தூங்கு தூங்குன்னு சொன்ன போதே நான் யோசிக்கல, என்னடா திடீர்னு தூங்க சொல்கிறாரு, எப்போதும் வேலை இருக்கும்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது தமாமுக்கு கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ தமாமுக்கு கிளம்புறதுக்காண்டி எல்லா எதுவும் எடுத்து வச்சுட்டு கார் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அவரை போய் ரூமில் போய் பிக்கப் பண்ணிட்டு போகணும். இன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு போகணும். இங்கே 400 கிலோமீட்டர் ட்ராவலிங்கு. ஓகே, இது ஒரு நாள் போகாம இப்போ திருப்பி பழைய மாதிரி போகிறாரு. ஷூட்டிங் இல்லையாமா 3 நாளைக்கு ஷூட்டிங் தான் கூப்பிடுவாங்க போய்க்கலாம்னு சொன்னார். சரி ஓகே, நம்ம போய் காரை கொஞ்சம் வார்ம் பண்ணுவோம். வார்ம் பண்ணிட்டு 2 நிமிஷம் வார்ம் பண்ணிட்டு அவரை போய் ரூமில் போய் பிக்கப் பண்ணிக்குவோம். சரியான வெயில் அடிக்குது, கரெக்டாக வெயில் டைமில் இங்கேருந்து கிளம்புறாரு. ஓகே, நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
اليوم الأحد 6 يوليو.
ட்ராவல் பண்ண முடிஞ்ச வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இல்லை பெட்ரோல் பங்க்ல வந்திருக்கேன். பெட்ரோல் அடிச்சுட்டு சாண்ட்விச் வாங்கிட்டு வான்னு சொன்னார் ஓனர். உனக்கு நீ வாங்கிக்கோ சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னார். அதனால இதான் பூஃபியான்னு சொல்லுவாங்க. சும்மா இது ஒரு சாண்ட்விச் வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ஏதாவது போய் பார்த்து வாங்கிட்டு வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டேன், போதும். கார் இங்கே இருக்கு. ஓனர் எங்க காரை நிறுத்திட்டு எங்கேயோ போயிட்டாரு. பெட்ரோல் பங்க்ல பார்த்தா வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு வண்டி ஃபுல் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே 400 கிலோமீட்டரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 மணி நேரத்தில் போயிடலாம். 4 மணி நேரத்தில் போயிடுவோம். நம்ம எப்போதும் இப்படி தான் போயிட்டு இருக்கோங்க. நம்மளுக்கு நிறைய டைம் போய் டெய்லியும் அடிக்கடி வாரம் வாரம் போயிட்டு இருப்போம். இந்த வாட்டி தான் கொஞ்சம் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து தான் அதிகமாக போகாமல் இருக்குது. ஏன்னா ஷூட்டிங் இங்கே ரியாது, ஸோ அதனால தான் போக முடியல. மிச்சப்படி போயிட்டு இருப்பேன். இப்போ ஓனர் வருவார், எங்கேயும் அவரே ஏதாவது சாண்ட்விச் அவரே ஏதாவது வாங்க சாப்பிட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சாண்ட்விச் வாங்கிட்டேன், போகிற வழியில பசிச்சுன்னா சும்மா சாப்பிட்டுக்கலாம்ல. அதனால முடிஞ்சால் கண்டினியூ, முடிஞ்சா வீடியோ எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேங்க. ஏன்னா கஷ்டம்தான். என் ஓனருக்கு ஒரு மாதிரி கார் ஓட்டும் போது காரில் எடுத்தால் சத்தம் போடுவார். முடிஞ்சா எடுக்கிறேன், இல்லைன்னா தமாம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். தமாமுக்கு வந்துட்டேங்க. ஒரு வழியாக ட்ராவல் பண்ணி 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டேன். மணி கரெக்டாக 11 மணியாக போகுது. சரியான டயர்டு. ஏன்னா தூக்கமும் இல்லைல்ல, 2-3 மணி நேரம் தான் தூங்கினா. திடீர்னு ஃபோன் அடித்து கிளம்பணும் தமாம்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக கிளம்ப சொல்லிட்டாரு. அப்புறம் நைட்டு தூங்க சொல்லும் போதே நான் யோசித்தேன், ஏன்னா நான் எப்போ சொல்ல மாட்டாரு சொல்கிறாருன்னு. பரவாயில்ல ஓகே, 3 நாளாக ஒரு 3 நாளைக்கு ஷூட்டிங் இல்லையா, சரி அது வரைக்கும் ஃபேமிலியோட போயிருக்கலாம்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வந்துட்டார். அவர் ஃபோன் அடித்தாங்கன்னா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தமாமில் தான் ஓனரோட ஃபேமிலி. ஸோ அது இங்கே வந்து ரூம் இருக்குது, இங்கே வந்துட்டு ரூம் இருக்குது. இங்கே ஒரு இப்போ அவங்க அக்கா வீட்டு டிரைவர் இங்கே வந்திருக்காங்க. 2 மாதம் இங்கே உள்ள டிரைவர் ஊருக்கு இருக்கிறனால இப்போ தான் வந்தேன். சரியான டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். தூங்கி எழுந்திரிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். பை.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? சரியான டயர்டுங்க. ஒரு நாள் ட்ராவல் பண்ணால் ஒரு நாளே ஸ்பாயில் ஆகிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா டயர்டு அவ்வளோ ஆகிடுது. ஏன்னா வண்டி இவ்வளோ 400 கிலோமீட்டர்ல இங்கேயே இருந்தாலும் அது சீக்கிரமாக இருந்தாலும் நம்மளுக்கு டயர்டு தான் ஆகுது. ஆக்சுவலாக என்னென்னா காலங்காத்தால தூக்கம் இல்லாமல் தானே எந்திரிச்சு காலங்காத்தால கிளம்புறோம். கிளம்பிங்க வரமா அந்த வெயிலுக்கு அதுக்கும் ட்ராவலிங் தாண்டி வர்றது சரியான அசதியாக போயிடுது. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு வீட்டுக்கெல்லாம் ஒய்ஃபுக்கெல்லாம் கால் பண்ணி சும்மா பிள்ளைங்க பார்த்துட்டு, சரி நம்மளுக்கும் அந்த குழந்தைங்கள பார்க்கும்போது தான் இங்கே வெளிநாட்டில் இருக்க நம்மளுக்கும் அது ஒரு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. குழந்தைங்கள பார்க்கும்போது சரி ஓகே இருந்து வேலை செய்வோம் அப்படிங்கிற ஒரு நம்மளுக்கும் தோணுது. இல்லைன்னா ஃபேமிலி நினப்பு வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் பேசிட்டு இப்போ தான் பேசிட்டு சரி அப்படியே சரி வைக்கிறேன்னு சொன்னால் வச்சுட்டு இருந்துட்டோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? மதியானம்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி சண்டே, எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு தம்மாம் வந்துட்டு நான் ஆக்சுவலாக டியூட்டி கம்மி தான். எனக்கு எப்போதுமே தம்மாமில் டியூட்டி கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி என்ன டியூட்டி வருது என்னன்னு பார்ப்போம். இல்லை ரூம்குள்ளேயே உட்காடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி என்ன போகுதுன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, சாப்பிட்றதுக்கு இப்போ தாங்க கிளம்பி வந்த வேலை இன்றைக்கி எதுவும் வேலையே இல்லை. ஏன்னா நம்ம தம்மாம் வந்து கிளம்பி இங்கே வந்திருக்கனால இங்கே வந்து எனக்கு வேலை எப்போதும் கம்மி தான். ஸோ இன்றைக்கி வேலை இல்லை. இப்போ சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்குறோம். நானும் ரூம்மேட்டும் வரும் போய்கிட்டு இருக்கிறோம். தம்மாமில் சாரா திஜாரிங்கிற ஏரியாவில் தான் நம்ம இருக்கிறோம். அபுபக்கர் சித்திக் சாப்பிட போயிட்டுருக்கு. போய் ஏதாவது போய் சாப்பிட வேண்டியதான். ஒன்றும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு வந்து ட்ரெயினில் தூங்கிட்டோமா, லேட்டாக எழுந்திரிச்சனால இன்னைக்கு சாப்பிட முடியல. இப்போ தான் கொஞ்சம் பசி வந்துச்சு. சரி இவங்களும் ரூம்மேட்டும் வந்துட்டு சரி பாய் வந்து சாப்பிட போகலான்னு சொன்னாங்க. சரி சேர்ந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அக்கா முஸ்கில் ஹோ கயா?
नहीं नहीं नहीं।
முஸ்கில் இல்லையா? ஓகே ஹாய் ஹாய். சரி சாப்பிட போயிட்டுருக்கோம். சரி இன்னைக்கு என்ன சாப்பாடு போகலாம் போய் பார்ப்போம். என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வீடியோ அனுப்புகிறேன். வந்துட்டேன். ஏதோ ஹோட்டலு, ஒரு கேரளா ஹோட்டலு. இவட இன்னைக்கு தான் புதுசாக வரேன்.
कुछ नहीं, इधर होटल में खाना खाने आए।
இது வரைக்கும் நான் இங்கே வந்ததில்லை. இதை வந்துட்டு நம்மளும் ரூம்மேட்டும் ரெண்டு பேர் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு ஆட்டா பரோட்டா, அதாவது கோதுமை பரோட்டா ரெண்டு பரோட்டாவும் ஒரு பீஃப் ஃப்ரை மாதிரி கேட்டிருக்கு.
हम्म।
எவ்வளோன்னு தெரில, சாப்பிட்டா தான் தெரியும். சரி அதான் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வாங்க வந்திருக்கிறோம்.
चलो बाद में करता हूँ मैं।
எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சு. இதுதான் புரோட்டா, அதுக்கு ஒரு கிரேவி, ஒரு beef masala fry, beef fry masala மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதை சாப்பிடணும். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது என்ன ஒரு புரோட்டான்னு ஒரு ஆட்டா புரோட்டாவும் 2 ரூபா 3 ரூபா வரும், அவ்வளோதான் வரும். சிம்பிளாக முடிச்சுக்குவோம். இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டு, எல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு வந்து, அதனால் ரைஸ் எதுவும் சாப்பிடல, நைட் டைம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு எதாவது சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு நம்ம ரூம்மேட்டு பெங்களூர் ஸ்டைல், அவங்க ஸ்டைலில் எது குக் பண்ண போகிறாரு. எல்லாத்துக்கும் ஒரே மசாலாலாம் அரைச்சி மட்டன் செய்கிறாங்க. மிக்சியில் அரைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு கர்நாடகா ஸ்பெஷல் மட்டன், என்னன்னு பேர் தெரியல, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு. ஏலக்காய் போட்டாச்சு, கிராம்பு, ஜீரகம், கொஞ்சம் மல்லி, நம்ம ஊர் கொத்தமல்லி, கொத்தமல்லியா என்ன மல்லி சொல்லுவாங்க, அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இது டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல். மசாலா எக்ஸ்போன் கே மசாலா
और फिर कौन सा था?
என்ன மசாலா, ஏதாவது மசாலா போட்டிருக்கோம். குக் பண்ணி வரோம், வந்தோடனே பாருங்க என்னென்னமோ மசாலாலாம் போட்டு வச்சிருக்குது. மசாலா கொஞ்சம் நிறைய இல்லை, பார்ப்போம். ஊற வச்சிருக்கோம் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால நல்லா ஐஸ் மாதிரி இருக்கு. மட்டன் ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் இருக்கும், ஒரு 1/4 கிலோ இருக்கும். போட்டு எல்லாம் மசாலாவோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இது நம்ம இங்கே சவுதியில் நம்மளே சொந்தமாக சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால் நம்ம இஷ்டம் தான், நம்ம என்ன போடுறோமோ அதை தான் சமையல். ட்ரை பண்ணி பார்த்துருவோம், அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிடுவோம்.
मसाला का नाम पता नहीं।
கேஸில் கொஞ்சம் விசில் விடாதுக்கு போட்டு மூடிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி. இன்னைக்கு mutton Karnataka style mutton gravy ready. இன்னைக்கு எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான். இன்னைக்கு இல்லைன்னா காலையில் சாப்பிட வேண்டியதுதான். இன்னையோட சூப்பர் ஸ்பெஷல் அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஹெல்த்தை பார்த்துங்க, சேஃபாக இருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க. நாளைக்கு எல்லோரும் மண்டே ஊரில் வேலை இருக்கும், இங்கே எல்லா நாளும் வேலை தான். ஓகே, சரி, நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு ஏதாவது கண்டென்ட்டோட புதுசாக வீடியோட வரேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு போதுன்னு பார்ப்போம். அதோட விடைபெறுகிறேன். Thank you, bye.